ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஹேர் டை தாங்க ரெடி பண்ணியிருக்கோம். நிறைய சப்ஸ்கிரைபர் கேட்குற கேள்வி என்னென்னா, அக்கா நாங்கள் இந்த ஹேர் டை யூஸ் பண்ணிவிட்டு எந்த ஷாம்பு போட்டு யூஸ் பண்ணுறது அப்படின்னு கேட்குறீங்க. அதுக்காக இந்த ஹேர் டை வீடியோ வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலானது. என்ன அப்படின்னா, இந்த ஹேர் டையில் வந்து ஷாம்பு, கண்டிஷனர் எல்லாமே கலந்துருக்கும். சூப்பராக இருக்கும். உங்களுக்கு வந்து ஷாம்பு போட்டு வாஷ் பண்ணணுன்ற அவசியமே இல்லை. அந்தளவுக்கு நல்ல எஃபெக்டிவான ஹேர் டை தான் இன்றைக்கி நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். அரை மணி நேரம் மட்டும் உங்கள் ஹேரில் வச்சுருந்தா போதும். வாங்க, இந்த ஹேர் டை நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்றத நம்ம வீடியோக்குள்ளே பார்த்துட்டு வந்துடலாம்.
என்ன நம்ம எடுத்திருக்கோம் அப்படின்னா செம்பருத்தி இலைகள் தான். ஆல்ரெடி நல்லா வாஷ் பண்ணிட்டேன். வாஷ் பண்ணிவிட்டு நல்லா ஃப்ரெஷ்ஷான இலையாக தான் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி ஒரு 10-15 செம்பருத்தி இலைகள் நம்ம எடுத்துக்கலாம். இது கூட ஒரு சில பொருள்களையும் நம்ம ஆட் பண்ணி தான் ஹேர் டையை ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். இது வந்து டையாக மட்டும் நமக்கு யூஸ் ஆக போகிறதில்ல. நமக்கு வந்து நல்ல ஒரு ஷாம்பு, கண்டிஷ்னர் எல்லாத்துக்குமே யூஸ் ஆகிற மாதிரி தான் இந்த ஹேர் டையை நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். இப்போ நம்ம செம்பருத்தி இலைகளை எடுத்துக்கிட்டோம். அடுத்து நம்ம இந்த மாதிரி கற்றாழை கிடச்சிதுன்னா உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷான கற்றாழையை எடுத்துக்கோங்க. எடுத்து நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. இதை வந்து சைட்லலாம் நம்ம கட் பண்ணுற அவசியம்லாம் இல்லை. இதை அப்படி நம்ம உள்ளே எல்லாத்தையுமே கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம அரைக்க தானே போகிறோம், எல்லாம் சேர்ந்து ஒன்றா அரைஞ்சிரும் உங்களுக்கு. அதனால் இந்த மாதிரி குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி உள்ளே போட்டுக்கோங்க. ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி நீங்கள் கட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா அந்த பின்னாடி ஒரு ஜெல் வரும் பார்த்தீங்களா, அது வந்து வலிஞ்சு வெளியே வந்துடும். அதுக்கப்புறமேட்டு நம்ம எப்படி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம எல்லாத்தையும் ஆட் பண்ணியாச்சு. இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம இதை அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதில் வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். நல்லா திக்கான ஒரு பேஸ்ட் மாதிரி நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நான் அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த மாதிரி நம்ம திக்காக அரைச்சி எடுத்துக்கணும். தேவைன்னா மட்டும் தண்ணி ஆட் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா தண்ணி ஆட் பண்ணாமே நீங்கள் டைரெக்டாக அரைச்சி வச்சுக்கலாம். இப்போ அரைச்ச பேஸ்ட் வந்து அப்படியே இருக்கட்டும். நம்ம எப்படி ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ இந்த மாதிரி இரும்பு கடாய் கண்டிப்பாக எடுத்துக்கோங்க டை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு. இப்போ நம்ம இதை அப்படி ஓரமாக வச்சுட்டு நம்ம இரும்பு கடாயை எடுத்து ரெடி பண்ணிக்கலாம். இது கூடவே வந்து நம்ம என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா காஃபி தூள் டிகாஷன் எடுத்திருக்கோம். நல்லா ஒரு 2-3 பேக்கெட் காஃபி பவுடர் போட்டு நல்லா ஸ்ட்ராங்கான டிகாஷனாக எடுத்து வச்சுருக்கோம். இதுவும் அப்படியே இருக்கட்டும். இப்போ இதில் என்ன நம்ம ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா, நீங்கள் வந்து லீஃபாக கிடச்சா கூட தாராளமாக ஆட் பண்ணிக்கோங்க. நான் லீஃப் இல்லாதனால மருதாணி பொடி வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு நான் எடுத்துக்கிறேன். உங்கள் முடிக்கு தகுந்தது மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. நிறைய பேர் கேட்குறீங்க ஹேர் டை வந்து அப்ளை பண்ணிவிட்டு என்னக்கா போட்டு நாங்கள் வாஷ் பண்ணுறது அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. அதுக்காக தான் நம்ம இந்த ஹேர் டையை வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். நீங்கள் வந்து ஷாம்புலாம் போட்டு வாஷ் பண்ணால் கண்டிப்பாக போயிடும். ஷாம்பு இல்லாமல் நீங்கள் எப்படி வந்து நேச்சுரலாக ஹேரை வந்து வாஷ் பண்ணுறது அப்படின்னு இந்த வீடியோவில் இருக்கும். கண்டிப்பாக வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம அடுத்து என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த டிகாஷன் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் ஆட் பண்ணி நம்ம இதை நல்லா இந்த மருதாணியை மட்டும் நம்ம நல்லா வந்து கலந்து விட்டுடலாம். உங்களுக்கு எவ்வளோ உங்கள் முடிக்கு தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. நல்லா கலந்தாச்சு. இப்போ இதுலேயும் இன்னும் கொஞ்சம் டிகாஷன் ஆட் பண்ணிக்கலாம்.
இந்த ஹேர் டையை நீங்கள் வாரம் வாரம் தாராளமாக யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா மாதத்துக்கு ஒரு டைமாவது இது வந்து பயன்படுத்துங்க. உங்கள் ஹேர் க்ரோத்துக்கு நல்லது. உங்கள் முடி வந்து நல்லா சாஃப்டாக சில்கியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நேச்சுரலாக நல்லா கருமையாக மாறி வந்துடும். அந்தளவுக்கு நல்லா எஃபெக்டிவாக இருக்கும் இந்த ஹேர் டை வந்து. இப்போ நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணியாச்சு. நிறைய பேர்த்துக்கு இருக்கிற டவுட் என்னென்னா, நம்ம என்ன போட்டு வாஷ் பண்ணுறது ஹேருக்கு அப்படின்னு சொல்கிறீங்க. அதுக்கு தகுந்தது மாதிரி இந்த ஹேர் டையை நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். இப்போ நல்லா இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடலாம். ஏன்னா அப்போ தான் இந்த அயன் இதெல்லாம் நல்லா இறங்கும். அயன் சத்துக்கெல்லாம் நல்லா இறங்கி நமக்கு வந்து நல்லா ஒரு பிளாக் கலர் மாறும். இப்போ நல்லா வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டாச்சு. இதை ஒரு மூடி போட்டு ஒரு 2 ஹவர்ஸ் மட்டும் இதை மூடி வச்சிடலாம். நீங்கள் ஓவர் நைட் கூட தாராளமாக வைக்கலாம். நான் வந்து 2 ஹவர்ஸ் மட்டும் வச்சுட்டு இதை வந்து எப்படி நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ இதில் வந்து ஒரு தட்டு போட்டு நம்ம மூடி வச்சிடலாம். ஒரு 2 மணி நேரம் மட்டும் அப்படியே இருக்கட்டும். அப்புறமேட்டு நம்ம எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகிருக்குன்னு பார்த்துட்டு நம்ம ஹேர் டை ரெடி பண்ணிக்கலாம். இப்போ மருதாணியை மட்டும் இரும்பு கடாயில் வச்சு நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சுட்டோம். 2 ஹவர்ஸ் அப்படியே இருக்கட்டும்னா அதுவும் இல்லாட்டி இன்னொன்று நம்ம ரெடி பண்ணிடலாம். இப்போ அடுத்து நம்ம என்ன ரெடி பண்ண போகிறோம் அப்படின்னா, இதில் வந்து இந்த மாதிரி ஒரு பவுல் ஒன்று எடுத்துக்கிறேன். அதே டிகாஷன் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இதில் வந்து நல்லா ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நான் அவரி பொடியை ஆட் பண்ணிக்கிறேன். மருதாணி எவ்வளோ ஆட் பண்ணமோ அதே அளவுக்கு நீங்கள் அவரி பொடியும் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த அவரி பொடியை வந்து நம்ம எடுத்துட்டு நல்லா க்ளோஸ் பண்ணி வச்சிடணும். அப்படி இல்லைன்னா அதனுடைய பவர் வந்து போயிடும். அதனால் நல்லா க்ளோஸ் பண்ணிவிட்டு வச்சுருங்க. அப்படி இல்லைன்னா ஒரு டப்பியில் போட்டு நல்லா டைட்டாக மூடி வச்சுருங்க. அதோட எஃபெக்ட் போயிடும். அதுக்காக தான் சொல்கிறேன். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த அவரி பொடியில் வந்து இந்த அவரி பொடி வந்து இந்த மாதிரி கலரில் இருக்கணும். அப்போ தான் நமக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அது இல்லாமல் நம்ம இதை வந்து ரெடி பண்ணி வச்சோம்னா நல்லா ஒரு பர்பிள் கலரில் மாறணும். அப்போ தான் நமக்கு அது ஒரிஜினல் அவரி பொடி. அப்போ தான் நமக்கு ரிசல்ட் நல்லாயிருக்கும். நீங்கள் என்ன தான் ஹேர் டை எப்படி ப்ரிப்பேர் பண்ணாலும் அவரி பொடியை தவிர வேறு எதுவுமே உங்களுக்கு வந்து கருமையாக மாற்றி தரவே தராது உங்கள் முடியை. இதாலையும் மருதாணியாலையும் மட்டும்தான் உங்கள் முடியை வந்து கருமையாக மாற்றி தர முடியும். வேறு எந்த பொருள் நீங்கள் யூஸ் பண்ணாலும் இந்த அளவுக்கு நமக்கு ஒரு கருமை நிறம் கிடைக்காது. டக்குன்னு நம்ம முடி வந்து நல்லா பிளாக்காக சேஞ்ச் ஆகணும் அப்படின்னா கண்டிப்பாக அவரி பொடி மஸ்ட், ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்று. அவரி பொடி இல்லைன்னா நம்ம முடி வந்து கருமையாக மாறுறதுக்கு வாய்ப்பே இல்லைங்க. இன்னும் கொஞ்சம் கூட நான் அவரி பொடியை சேர்த்துக்கிறேன். ரொம்ப கொஞ்சம் லிக்விட் அதிகமாகிடுச்சு.
இந்த மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரிசல்ட் சூப்பராக இருக்கும். அது மட்டும் இல்லை, ஒரு சிலருக்கு அவரி பொடினால் நிறைய சைட் எஃபெக்ட்லாம் வருதுன்னு சொல்கிறீங்களா, அவங்களுக்குலாம் எந்த ப்ராப்ளமும் வராது. ஏன்னா ஆல்ரெடி நம்ம வந்து அவரி பொடி ஆட் பண்ணிட்டு நல்லா வாஷ் பண்ண மாதிரி தான் இப்போ நம்ம ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கோம். நீங்கள் வந்து அவரி பொடி ஆட் பண்ணால் எதுவுமே வாஷ் பண்ணாமல் ப்ளைன் வாட்டரில் தான் நம்ம வாஷ் பண்ணணும்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஷாம்பு, ஷிகக்காய் எதுவாக இருந்தாலும் நீங்கள் போட்டு யூஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அதாவது வாஷ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா அந்தளவுக்கு இதில் நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். அதே மாதிரியே நம்ம முடி சூப்பராக வாஷ் ஆயிரும். நல்ல ஒரு கண்டிஷ்னரும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணிங்கன்னா அப்போ நமக்கு எந்த விதமான சைட் எஃபெக்ட்டும் பண்ணாது. ஏன்னா நம்ம எப்பயுமே அவரி பொடி யூஸ் பண்ணிவிட்டு நார்மல் வாட்டரில் ஹேரை வந்து வாஷ் பண்ணுங்கள் அப்படின்னு தான் சொல்லுவோம். ஆனால் இப்போ அப்படி இல்லைங்க. நம்ம இது கூடவே வந்து ஷாம்பு யூஸ் பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லை, கண்டிஷ்னர் யூஸ் பண்ண போகிறோம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இந்த மாதிரி நல்லா திக்கான கன்சிஸ்டன்சியில் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து கிளாஸ் பவுலில் வந்து இது மிக்ஸ் பண்ணுங்கள், வேறு எதுலேயுமே மிக்ஸ் பண்ணாதீங்க. இப்போ இந்த அவரைப்பொடி அப்படி இருக்கட்டும். நம்ம அடுத்து மருதாணி எப்படி நமக்கு ரெடியாகி வந்திருக்கு அப்படின்னு பார்க்க போகிறோம். இப்போ 2 மணி நேரம் ஆயிடுச்சு. நம்ம மருதாணி எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகிருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள் எப்படி ஒரு பிளாக் கலருக்கு நமக்கு மாறி வந்திருக்கு அப்படின்ட்டு. 2 மணி நேரம் விட்டதுக்கே இந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகிருக்கு. இதில் வேறு எதுவுமே ஆட் பண்ண, வெறும் மருதாணி ப்ளஸ் நம்ம காஃபி டிகாஷன் மட்டும்தான் ஆட் பண்ணியிருக்கோம். காஃபி டிகாஷன் மட்டும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வந்து நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ சூப்பராக நமக்கு வந்து ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம அடுத்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம ஆல்ரெடி இதில் வந்து என்ன ரெடி பண்ணி வச்சுருந்தோம்னா, மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா. இது என்னது, செம்பருத்தி இலையும் ப்ளஸ் வந்து ஆலோவேரா ஜெல். இதை வந்து இது உள்ளே ஆட் பண்ணிடலாம். இதுதான் உங்கள் முடிக்கு நல்ல ஒரு கண்டிஷனராகவும் ஷாம்பாகவும் யூஸ் ஆகும். இப்போ இதை வந்து நல்லா கலந்து விட்டுருங்க. எந்த அளவுக்கு நல்லா நுர மாதிரி இருக்குது பாருங்கள். நல்லா பஃப்னு வருது மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண. இப்போ நம்ம இது கூட வந்து நம்ம என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா, மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க இந்த அவரி பொடியை இதை உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தேவைப்பட்டால் மட்டும் டிகாஷன் ஆட் பண்ணிக்கோங்க, அப்படி இல்லைன்னா விட்டுருங்க.
அளவுகள் மட்டும் கரெக்டாக எடுத்துக்கோங்க. 3 ஸ்பூன் மருதாணி எடுத்திங்கன்னா அதே 3 ஸ்பூன் அளவுக்கு அவரி பொடி எடுத்துக்கோங்க. நீங்கள் ஆலோவேரா ஜெல்லும் இது செம்பருத்தி இலையும் உங்களுக்கு தகுந்தது மாதிரி எடுத்துக்கோங்க. அது அளவுகள் கிடையாது, உங்களுக்கு எவ்வளோ தேவையோ உங்கள் முடிக்கு தகுந்தது மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. மருதாணி அளவும் அவரி பொடி அளவும் ஒரே மாதிரி இருக்கணும். நீங்கள் இலையாக இருந்தால் கூட தாராளமாக இதில் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். எப்படி இருக்குது பாருங்கள், ஹேர் டை சூப்பராக நமக்கு ரெடி ஆயிடுச்சு. நேரம் ஆக ஆக நல்லா வந்து கலரும் இன்னும் சேஞ்ச் ஆகிரும். நம்ம இதுக்கு மேலே வைக்கணுன்ற அவசியம்லாம் கிடையாது. ஏன்னா நம்ம அவரி வந்து இதில் ஆட் பண்ணிட்டோம். இப்போ நம்ம டேரெக்டாக நம்ம ஹேரில் ஃபுல்லாக அப்ளை பண்ண வேண்டியதுதான். அப்ளை பண்ணிட்டு நார்மல் வாட்டரில் நீங்கள் வாஷ் பண்ணிங்கன்னா போதும். ஒரே டைம்லேயே உங்கள் முடி வந்து நல்லா கருகருன்னு பிளாக்காக இருக்கும். வெள்ளை முடியெல்லாம் சூப்பராக வந்து பிளாக்காக மாறிடுங்க. இதில் எந்த விதமான மாற்றமும் கிடையாது. 100க்கு 200% நான் சொல்லுவேன். ஏன்னா இதை நான் அப்ளை பண்ணி எனக்கு செம்ம ரிசல்ட் கிடச்சிருந்துச்சு. அதனால நான் உங்கள்கிட்ட கன்ஃபார்மாக சொல்கிறேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். எப்படி இருக்குது பாருங்கள் டை. இப்போ இந்த அவரி பொடியை நம்ம ஆட் பண்ணதுனால உடனே நம்ம ஹேரில் அப்ளை பண்ணிடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். உங்களுக்கு இதில் வந்து shampoo, conditioner plus hair dye இந்த மூணுமே கிடச்சிருது. இதை யூஸ் பண்ணிங்கன்னா நீங்கள் உங்கள் முடி வந்து நல்லா கருமையாகவும் மாறும். அது மட்டும் இல்லை, நல்லா சாஃப்டாக சில்கியாக இருக்கும் பார்க்குறதுக்கு உங்கள் ஹேரு. அந்த அவரி பொடி ஆட் பண்ணாலே ஒரு மாதிரி ஒரு க்ரீன் ஷேட் வந்து அப்படியே ஒரு மாதிரி முகத்தில் இறங்குற மாதிரி இருக்கும். கண்டிப்பாக இதில் வந்து அந்த மாதிரி வராது. ஏன்னா ஆல்ரெடி நம்ம இதில் வந்து ஷாம்பு யூஸ் பண்ணிட்டோம். ஷாம்பு கண்டிஷனரும் இதில் வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். அதனால் நம்ம கண்டிப்பாக அந்த மாதிரி ஆகவே ஆகாது. நல்லா வந்து உங்கள் முடி பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம இந்த ஹேர் டையை ஹேரில் அப்ளை பண்ண போகிறோம். ப்ரஷ் வச்சு யூஸ் பண்ணிக்கோங்க அப்ளை பண்ணும்பொழுது. அதேமாதிரி அப்ளை பண்ணிவிட்டு 2 ஹவர்ஸ் அப்படியே விட்டுருங்க, நல்லா ஊறட்டும். அதுக்கப்புறமேட்டு நார்மல் வாட்டரில் வாஷ் பண்ணிக்கலாம். சூப்பராக நமக்கு ஹேர் டை ரெடியாக இருக்குது. இப்போ வாங்க என்னுடைய ஹேர்லாம் நான் அப்ளை பண்ண போகிறேன்.
இந்த ஹேர் டையை அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து ஹேர் நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. ஆனால் வந்து நம்ம அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 2 ஹவர்ஸ் விட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு வாஷ் பண்ணும்பொழுது உங்களுக்கு வந்து ஷாம்பு தேவையில்லை, கண்டிஷ்னர் தேவையில்லை, எதுவுமே தேவையில்லைங்க. நார்மல் வாட்டரில் நீங்கள் வாஷ் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி எல்லாமே இதில் வந்து சேர்ந்துருக்கு. இந்த ஹேர் டையில் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். மாதத்துக்கு ஒரு டைம் நீங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிட்டு வந்தாலே போதும், உங்கள் முடி நல்லா கருமையாக மாறுறதை நீங்கள் பார்க்கலாம். அது மட்டும் இல்லை, உங்கள் ஹேர் க்ரோத்துக்கு ரொம்ப நல்லது. நீங்கள் ஷாம்புலாம் யூஸ் பண்ணோம்னா நமக்கு நேச்சுரலாக ஹேர் டை நம்ம அப்ளை பண்ணும்பொழுது எல்லாமே போயிடுங்க. அதனால் இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணும்பொழுது நமக்கு சுத்தமாக ஹேர் டை போகாது. அது மட்டும் இல்லை, நம்ம முடிக்கு ரொம்ப ரொம்ப நல்லது, ஹேர் க்ரோத்துக்கும் நல்லது. அந்த கருமை வந்து நல்லா நம்ம முடியில் பிடிக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.